Welcome G squad. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் இனிய திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சேஃப்டியாக கொண்டாடுங்க. உலகளாவியில் இருக்க எல்லாத்துக்கும் இனிய திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சேஃப்டியாக கொண்டாடுங்க. பைக்கில் போயில ரொம்ப சேஃப்டியாக போங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை வந்து 5K அடிக்க போகுது. மேலும் மேலும் வளர உங்கள் கையில் தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். பண்ணுவீங்க நம்புகிறேன். இன்னும் பெரிய ஆதரவு எனக்கு தருவீங்க, ரொம்ப ரொம்ப முழுக்க முழுக்க நம்புகிறேன். அதேமாதிரி நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா, சில விஷயங்கள் நம்ம ஹவுஸ் டிரைவர் லைஃப்பில் நடக்கிறது ரோட்டின் வீடியோவும் போடுறோம். சில நம்ம கஷ்டமான நடக்கிற விஷயத்த அது ஷார்ட் வீடியோவாக எடுத்து சில மக்கள் சிரிக்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ வெள்ளிக்கிழமைனால தொழுகை போய்கிட்டு இருக்கோம் பள்ளிக்கு. நம்ம இங்கே பள்ளியில் போயிட்டு இன்றைக்கி சந்தையெல்லாம் வேறு இருக்கும். சந்தை மீனிங் இந்த காய்கறி இதெல்லாம் அவுட் சைடில் போட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதையும் நம்ம அப்படியே பார்ப்போம். இப்போ நம்ம அப்படியே பள்ளிக்கு நடந்து போய்க்கிருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஏற்கனவே அப்போ சொல்லியிருப்பேன், இந்த வெள்ளிக்கிழமை அதாவது அவுட்டரில், அதாவது பள்ளிக்கு வெளியில் கடை போடுறவங்களாம் போலீஸ் வந்தாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஜாமான் எடுக்க மாட்டாங்க, அவங்க ஓடிடுவாங்க. ஏன்னா இங்கே சவுதியை பொறுத்தளவில் சட்டப்படி குற்றம் பிளாட்ஃபாரம் கடை போடுறது. போலீஸ் வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, எக்காம வாங்குவாங்க, அதுக்கப்புறம் பெனால்ட்டி. நம்ம ஊர் காசுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா. இன்னும் மற்ற கடைக்காரவங்களாம் வரி கட்டி நிறைய ரூல்ஸ் இருக்குது சவுதியில். ஒரு ஆளுக்கு விசா எடுக்கிறதா இருந்தாவே, ஒரு நார்மலாக ஒரு விசா ஒன்று எடுக்கிறதா இருந்தாவே 10,000 ரியால், நம்ம ஊர் காசுக்கு 2 லட்ச ரூபா. அதாவது டிரைவர் கிடையாது, இல்லை டிரைவர் இன்க்ளூடிங், அதாவது டிரைவரு, ஆரிஸு, அந்த ஹவுஸ் ஒர்க்கரு, ஹவுஸ் மேடு, பணிப்பெண்கள் இருக்காங்களா, அவங்களாம் இன்க்ளூடிங் ஆகாது. ஏன்னா அவங்களாம் ஃப்ரீ, அமௌண்ட் கம்மி, ரொம்ப கம்மி. மற்றபடி இந்த பக்காலாவில் ஒர்க் பண்ணுறது, இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அதெல்லாம் எக்ஸ்பென்சிவ் கூட. ஆனால் வரி கட்டி நிறைய விஷயம் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அதனால தான் கவர்மெண்ட் முன்னாலேருந்து சட்டம் போட்டிருக்கு. இப்போ காய்கறி கடை வச்சிருக்க யாரையும் பிடிக்கல. யாரை பிடிச்சாங்கன்னா அந்த சமோசா இதெல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள பிடிச்சாங்க. ஏன்னா ஒரு உணவை வந்து பிளாட்ஃபாரத்தில் போட்டு விற்கக்கூடாது, அதில் ஈ முக்கியம், நிறைய பிரச்சனை வரும். அதனால அது வெளியில் விற்கக்கூடாது. அவங்கள ஃபோட்டோ எடுத்து இக்காமா வாங்கி அப்புறம் ஃபார்மெல்லாம் ஏதோ கொடுத்தாங்க ஃபுல் பண்ணுறதுக்கு. மற்ற பக்கத்தில் ஒருத்தவர் கடை போட்டிருந்தாரு, அது சமோசா கடை, பாக்ஸில் வச்சுருக்குது.
அவங்க அவர் ஓடிட்டார் போலீஸை பார்த்தோன்னே, இவர் தான் மாட்டிக்கிட்டாரு. அநேகமாக பங்களாதேஷ்ன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். என்ன நடக்குன்னு தெரில. அதனால் சவுதிக்கு யார் புதுசாக வந்தாலும் இந்த பார்ட் டைமாக வேலை பார்ப்பாங்க. எந்த வேலை பார்த்தாலும் வந்து பல்தியாக்காரங்க பிடிப்பாங்க. பல்தியாக்காரன் பிடிச்சி ஃபோட்டோ அனுப்பிச்சு அங்கே ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருவான். நான் பல்தியாக்காரனா எப்படி சும்மா மப்டியா, நம்ம ஊரில் முனிசிபாலிட்டிக்காரங்க இருக்காங்களே, அவங்க மப்டியில் வர்றது அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இந்த பிளாட்ஃபார கடை போடுறது, இது பிடிக்கிறது எல்லாம். அதனால் யார் வந்தாலும் பார்ட் டைமாக வேலை பார்ப்போம், அங்கே போவோம் இங்கே போவோம்னு எந்த நாடாக இருந்தாலும் அந்த ரூல்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நமக்கு ஏத்தாப்புல கவனமாக வேலை பார்த்துக்கணும். அதான் நான் சொல்ல வர்றது. இந்த விஷயத்தில் பதிவு பண்ணுறது அதான். ஒரு வேலைக்குன்னு ஒன்று வந்து பார்ட் டைமாக நம்ம போகிறோம்னா கொஞ்சம் மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் யாரும் ஆளுங்க வர கரெக்டாக நம்ம நைஸாக போயிடணும். மாட்டினோம்னா முடிஞ்சு, தேவையில்லாமல் கராமா வரும் ஃபைன் இக்காமால. அதை கிளியர் பண்ணாதான் உங்களுக்கு எக்ஸிட்டே அடிக்க முடியும். உங்களை வெளியிலே விடுவான் முதல்ல. இல்லாட்டி நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எப்படியே போயிட்டீங்கன்னா திருப்பி இந்த நாட்டுக்கே வர முடியாது, ரொம்ப கஷ்டம். வா, நல்லா இப்போ நம்ம ரூம் போயிட்டு சாப்பிடுவோம். காய்கறி எல்லாம் வாங்கியிருக்கு, அப்படியே சாப்பிட்டுட்டு. இப்போ இந்த சைடு ஒரு கடை ஒன்று வருது, முடி வெட்டுற கடை. ரொம்ப நாள் பூட்டி இருந்தது. அந்த 3 வருஷத்துக்கு இடையில ஒரு ரூல்ஸ் போட்டாங்களா, எல்லாம் சவுதி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலலாம் அந்த கடையை முன்னே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்துக்கிட்டு வராங்க. அதனால நம்ம இன்னைக்கு எப்படி டியூட்டி வருது என்னன்னு தெரில, எப்போ ரியாத்து போகிறோன்னு தெரியல. நம்ம அவுட் சைடு ஒன்று வீட்டில் இருக்கோம், கிராம சைடு வில்லேஜ் இங்கே தான் இருக்கும். பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ரூமில் வந்து பிரியாணி பண்ணுறோம். அதனால எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரைஸ் வச்சுருந்தாங்க, அது சரி வரும். நம்ம இதை கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், நல்லா இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் பண்ணி வெறித்தனமாக சாப்பிட போகிறோம். அப்படியே வாட்சிங் பண்ணிக்கிட்டே இருங்க. அவருக்கும் இடையில ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆனிச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ஹெலிகாப்டர் இங்கே வந்து அதுக்கப்புறம் ரியாத்துக்கிட்டு போய் ரொம்ப சீரியஸாக இருந்து அவர் பொழைச்சு வந்து மறுபோல ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு பசீர் பாய் கிட்டத்தட்ட 10 வருஷமா அந்த வீட்டில் இருக்காரு. இது இப்போ வந்து புது ஆள், புதுசு வந்து ஒரு 3 மாதம் ஆகுது. நம்ம பிரியாணியை பார்ப்போம். இங்கிட்டு சட்டி வேகுது, அங்கிட்டு மட்டனு எல்லாம் பக்காவாக மாஷாலான்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே நம்ம வாட்சிங் பண்ணிக்கிட்டே இருங்க, அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனியன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பக்காவாக. ஃபைனல் நம்ம பிரியாணி பண்ணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இங்கே போட்டுக்கிட்டு அம்ஜியாத்து. எங்கிட்ட பார்த்தா லெமன் தயிர் அக்கு, அது 2 பேரும் பிரதரு. நம்ம பசீர் பாய், இது நம்ம சிபோனு, நான் உங்கள் ஆரிஃப். அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு ரிவ்யூ அடுத்து பார்ப்போம்.
দেখা যাচ্ছে না, বাদ নাই। দরজা জানালা।